சூப்பராக பார்த்துட்டு இருக்கிறீங்க. எல்லாருமே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ லைவ் வந்து கண்டிப்பாக இருக்குது. அதே போல் எபிசோடு 24x7 எல்லாமே வந்து அப்டேட்ஸ் கொடுப்போம். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப், லைக் எல்லாமே வந்து பண்ணுங்கள். ஓகேங்களா? பாரதி தாசன், ஹாய் பாரதிதாசன் வாங்க. ஸோ முகமது welcome. So அதே போல் வந்து கானா வினோத் ஃபயர் பண்ணிகிட்டு இருக்கிறாப்புலையா? ஆமாங்க. ஸோ உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே ரோஸ்ட் பண்ணுறதுக்கு இவர் ஒரு பாட்டு எடுத்து விட்டுட்டு இருக்கிறாரு, பார்க்க முடிகிறது. எலிசபெத் thank you bro, ரொம்ப நன்றி. Livingston hi Prakash bro, hi Livingston bro, welcome bro. Mohammed bro hi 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 வாங்க ப்ரோ. ரோசா தீப்பண்ணி ரோசாவா? உங்கள் பேர் என்னங்க? தீப்பண்ணி ரோசாவா? ஹாய் ஹாய் வாங்க, welcome. Hamni welcome. Sukanya hi Sukanya welcome. Humayun hi Humayun Basha hi Basha, கண்டிப்பாக இருக்குது. நாளைக்கு எக்ஸாம் இருக்குங்களா? சூப்பருங்க, நல்லா பண்ணுங்கள். ப்ரேயர்ஸ் ஃபினிஷா அட்மின்? என்ன ப்ரேயருங்க? என்ன ப்ரேயர் சொல்கிறீங்க? உங்கள் சைடில் இருக்கிற ஃப்ரெண்டு தனியாக ஐடி பண்ணால் நிறையா சப்ஸ்கிரைபர் வரும். அவரா? அவரும் ஒன்று பண்ணிட்டு தான் இருக்கிறாருங்க. ஸோ சேனல் பேர் என்ன?
ABS talk.
ABS tax, அதில் அவர் வீடியோ போட்டுட்ருக்கிறாருங்க. ஸோ ஃபாலோ பண்ணுங்க, சரிங்களா? தருண் ஹாய் ஹாய் வாங்க ப்ரோ. அண்ணா I am from Mumbai, ஒரு ஹாய் சொல்லுங்கள். ஹாய் ஹாய் welcome. உங்கள் பேர் என்ன? எங்கள் மும்பை. சுகன்யா ஹர்ஜான் ஹாய் சுகன்யா welcome. சுகன்யாவுக்கு ஒரு வணக்கத்தை போடுங்க.
ஹாய் welcome, வணக்கம்.
லைக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எஸ், வீடியோ பார்த்துட்டு கூடிய எல்லாரும் லைக் பண்ணுங்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுடுங்க.
ஆமாங்க, எல்லாம் பண்ணுங்கள். Tarun bro hi hi bro, welcome bro. Rahman வாங்க. ஐ மீன் டீ குடிச்சிங்களா? நிரோஷா ஹாய் நிரோஷா, எப்படி இருக்கிறீங்க? Welcome. Swathi hi Swathi welcome. என்ன அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சு? ஆமாங்க. ஸோ கிட்டத்தட்ட 1 ஹவராக போயிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் அந்த புதுசாக வந்துருக்கூடிய கண்டஸ்டண்ட்டோடைய ஷோ தான் கண்டினியூஸாக போச்சுங்க. பிரியா சாப்பிட்டாச்சுங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா? 24x7 link போடுங்க ப்ரோ. இல்லை. ஸோ இனிமேல் வந்து ரெகுலராக பிக் பாஸ் பற்றியான அப்டேட்ஸ் எல்லாமே வந்து கண்டிப்பாக கொடுப்போம். ஸோ சூப்பராக வந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க நண்பர்களே. ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸ், நிறைய பேரோட கமெண்ட்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணலாம். ஆப்ஷனாக க்யூட் வாய்ஸா? யாருக்குங்க அந்த க்யூட் வாய்ஸு? அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஃப்ரெண்டை வர சொல்லுங்கள். கண்டிப்பாக வர சொல்லணுமா? வர சொல்லிடுவோம், சரிங்களா? Okay, next Prakash bro, Ajith ப்ரோவை கேட்டுக்குள்ளே வர சொல்லுங்கள். அவன் வந்து தெரியாமல் உள்ளே வந்துட்டான்ப்பா.
ஓகே, முகமது ஆதில் ப்ரோ வாங்க. யூனிவர்ஸ் ப்ரோ கண்டிப்பாக ப்ரோ. உங்கள் ஃப்ரெண்ட் எங்கே? ஓகேங்களா? ஸோ வருவாப்பில் வருவாப்பில். சுகுணா தேவி ஹாய் ஹாய் வாங்க, welcome Suguna தேவி. எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஷா ஷான் ஹாய். ஷாஷான் எப்படி இருக்கிறீங்க? ஷாஷான் சுகமாக இருக்கிறீங்களா? ஓகே அட்மின் ஜி அண்ணா ரஷ்யாவுக்கு ஒரு ஹாய் சொல்லுங்கள். ஹாய் ரஷ்யா, அப்போவே இருந்து ஒரு ஹாய் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா ரஷ்யா? சூப்பருங்க, நான் பார்த்துட்டேன், சூப்பருங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்கு மாசு, மகிழ்ச்சிங்க. ஓகே அண்ணா. நங்குணா தேவி, சி நற்குணா, நற்குண தேவி, நற்குண செல்வி, நற்குண தேவியா செல்வியா? ஓகே டன்னு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அண்ணா ரஷ்யாவுக்கு சொல்லிட்டேன். ரஷ்யா ஹாய் ராஜ் சொல்லுங்கள் ப்ரோ. ஹாய் ராஜி, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா ராஜி? நல்லா இருக்கிறீங்க, சூப்பருங்க. அஜித் ப்ரோ மீண்டும் நாளைக்கு சந்திப்போம், வாழ்க வளமுடன். ரொம்ப மகிழ்ச்சிங்க. தொடர்ந்து பாருங்கள், மிஸ் பண்ணாமல். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை, சரிங்களா? ரஷ்யா பானு சூப்பருங்க அண்ணா, லைவ் கண்டிப்பாக ட்விஸ்ட்டு இருக்குது. Hi hi hi, welcome guys. எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா? 3 டேஸ் பிறகு அண்டு நேம் சொன்னீங்க. ஓ, 3 நாளுக்கு அப்புறம் சொல்லியிருக்கேன் நான். அதில் சாப்பிட்லாம் கவலைப்படாதீங்க, அதில் கண்டிப்பாக எல்லாருக்குமே நேம் சொல்கிறேன். எனக்கு ஒரு hi from Malaysia. Hi, hey எப்படி இருக்கிறீங்க மலேசியா? ஓகே, சூப்பராக வந்து பார்த்துருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஸோ தொடர்ந்து இப்படி தாங்க பார்க்கணும். அதே போல் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பராக பார்த்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே ரொம்ப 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 நன்றிகள், சரிங்களா? ஆனால் பிக் பாஸில் உங்களுக்கு வந்து எந்த கண்டஸ்டண்ட்டை வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்கள் கைஸ். ஸோ இவங்கள தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா அப்படின்னா நீங்கள் யாரை சொல்லுவீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஓகே, ஸோ இப்போ புதுசாக வந்திருக்கவங்கலாம் பயங்கரமாக பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்கங்கிறது ஏதாவது புரியுதா? ட்விஸ்ட் இருக்குது. திவ்யா முருகேஷ் I am good. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க திவ்யா முருகேஷ்? ஹாய் ஹாய் வாங்க, welcome. சாப்பிட்டேங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா? அண்ணா நான் பவி. ஹாய் பவி, வாங்க, எப்படி இருக்கிறீங்க பவி? நல்லா இருக்கிறீங்களா? ஸோ மறக்காமல் எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிறத போடுங்க. நம்மளுடைய சேனலில் எப்படி நம்ம TSY360 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்களோ அதே போல் நம்மளுடைய SP Review சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிறத போடுங்க, ஓகேங்களா? அதே போல் வீடியோக்கு வந்த உடனே லைக்குங்கிறது மஸ்ட்டு பண்ணிவிடுங்க நண்பர்களே, சரிங்களா? ஓகே, ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் வந்து நான் பின் பண்ணியிருக்கிறேன். ஸோ அது என்னுடைய இன்ஸ்டாகிராம். ஸோ மறக்காமல் நீங்கள் இன்ஸ்டாவை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க கைஸ், சரிங்களா? பாரு ரொம்ப மேனிப்புலேட்டிவாக இருக்கா? ஆமாங்க, கொஞ்சம் மேனிப்புலேட் தான் பண்ணுவாங்க. கொஞ்சம் ஓவர். உங்களுக்கு உங்களை சொன்னால் மட்டும் ஹாப்பியாக சொல்கிற உன்னோட ஃப்ரெண்டை ஹேண்ட்ஸமாக இருக்குன்னு சொன்னால் ரிப்ளை இல்லை. எங்க அவர்கிட்ட சொன்னேங்க, அவர் வந்து வேறு வேலை இல்லையாக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வியனா வியனா வியனா. ஓ, வியனா ஃபேனா? சூப்பருங்க. ரெட் ஒயின் பேரே பயங்கரமாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்விஸ்ட் இருக்குது. என்ன எமோஜிலாம் பயங்கரமாக இருக்குது. அப்படிலாம் யாரும் இல்லை. அப்படியா இந்து? யாருமே இல்லையா? எந்த கண்டஸ்டண்ட்டுமே உங்களுக்கு பிடிக்கலையா? So sad. செல்வி பேசுகிறது பிரகாஷ் ப்ரோ, அஜித் ப்ரோ இல்லை. ஓகே, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறாது, அதனால் அவங்க அப்படி சொல்கிறாங்க. பட் தெரிஞ்சுப்பாங்க போக போக. Hi bro, I am Moni. Hi Moni, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா மோனி? ஸோ தொடர்ந்து வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? பட் வந்து உங்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சிருக்கலாம். பட்டு மோஸ்ட்லி நிறைய பேர் தொடர்ந்து தொடர்ந்து நீங்கள் லைவ் வரும்பொழுது உங்களோட கமெண்ட்டு நம்ம ரீட் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களை நான் தெரிஞ்சிக்க ஈஸியாக இருக்கும். ஸோ பட் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நீங்கள் பேசலையே, புதுசாக ஒருத்தரை பார்த்த மாதிரி பேசுகிறீங்களே அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்க வேண்டாம். கண்டிப்பாக வந்து நீங்கள் ஏதாவது பழைய ப்ரீவியஸாக உள்ள மெசேஜாக இருக்கட்டும், பண்ண கமெண்ட்ஸாக இருக்கட்டும், அந்த சீசனில் என்ன பேரில் உங்களோட ஐடியா வச்சுருந்தீங்களோ அதை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு ரிமெம்பர் ஆக கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் கைஸ். சரிங்களா? உபாய், இப்போ உங்களுக்கு என்ன ஆச்சு? ரக்ஷயா மாதிரி நீங்களும் இவ்வளோ டைம் சொல்கிறீங்க. ஆமாம், என்னன்னு தெரியலையே. நெக்ஸ்ட் வந்து அண்ணா இப்போ இருக்க ஒர்க் பண்ணுற இடத்துல காட்ட முடியும். அண்ணா இப்போ இருக்க ஒர்க் பண்ணுற இடத்த காட்ட முடியுமா? அஜித் பிரதீஷ். ஸோ யாரை கேட்குறாப்புல, என்ன கேட்குறீங்களா? ஃபைன் ப்ரோ, நான் உங்கள் சேனலாக 3 இயர்ஸாக பார்க்குறேன். ஓ சூப்பருங்க, 3 இயர்ஸாவா? நைஸ். ஸ்டெல்லா மேரி, உங்களுக்கு யாரை பிடிக்கும்? எனக்கு வந்து பிக் பாஸில் வந்து யாரை பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்க பேர் என்னங்க, பார்க்கலாம். ஸோ வியனாவுடைய கேம் எப்படி மாறுது அப்படிங்கிறத பார்ப்போம். பார்வதி கேம் எப்படி மாறுதுன்னு பார்ப்போம். தர்பீஸோட கேம் எப்படி மாறுதுங்கிறத பார்ப்போம். இப்போ வந்துக்கூடிய கண்டஸ்டன்ஸ் உண்மையிலே வந்து நல்லா வந்து ஃபைட் பண்ணி நல்லா கேமை வந்து இன்ட்ரெஸ்டிங் ஆக்குறாங்களா அப்படிங்கிறத முக்கியமாக பார்த்தாகணுங்க. சரிங்களா? இந்த மாதிரி பல விஷயங்களை பார்க்கணும். ஸோ பார்ப்போம். Prakash bro, I am new. தெரியுது ப்ரோ, வாங்க வாங்க ப்ரோ. Livingston bro, Bigg Boss ஃபஸ்ட்லேருந்து உங்களை பார்க்குறேன், பட் இப்போ உங்கள் ஃப்ரெண்டு மிஸ் பண்ணுறேன். உருட்டு உருட்டு. நானே பிக் பாஸ் 4க்கு அப்புறம் தான் அதை பற்றி ரிவ்யூ பண்ணி ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் ஃபஸ்ட்லேருந்து பார்த்தேன்னு எப்படி பெரிய உருட்டுலாம் உருட்டுறீங்க. எனக்கே நீங்கள் யாருன்னு தெரியாது. ஸோ கொஞ்சம் சொல்லுங்கள், நான் யாருன்னு எனக்கே தெரியாதுங்க சஞ்சனா.
Vaishu Rithvika, hi Vaishu Rithvika. So சூப்பராக ஜாயின் பண்ணியிருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிட்டீங்களா வைஷு ரித்விகா? அண்ணே லைவ் போடுங்கண்ணே, கண்டிப்பாக டைப்பிங் நிச்சயமாக பண்ணிடலாம். ஓகேங்களா? Okay Prakash bro, I'm new Livingston, ரொம்ப சந்தோஷம்ப்பா. அட்மின் வாட்டர்மெலன் வெறியன், மகிழ்ச்சிங்க. Hi Vaishu baby, how are you? அது யாருங்க Vaishu baby? Shalini E, I hate Viana. Right right bro. Next வந்து பார்த்தீங்க அப்படின்னா நறுகுண செல்வி, ஓகே. சித்ரவேல், ஹாய் சித்ரவேல், வாங்க, welcome bro. Thanks for your attention bro, nice bro. நான் ஸ்ரீலங்கா, என்னால் லைவ் பார்க்க முடியல, உங்கள் சேனலில் தான் பார்க்குறேன். இப்போ லைவு 4 போட மாட்டீங்க, 4 லைவ் போட மாட்டேங்கிறீங்களா? மது மது என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லுங்கள். பிரகாஷ் அண்ணா உங்களை தான் இப்போ இருக்கீங்க, நீங்கள் லைவ் போடுறீங்க இல்லை அந்த இடம் தான். ஓ அப்படியா? ஸோ அது நான் இன்னொரு நாள் நான் பண்ணுறேன் அஜித் பிரதீஷ், சரிங்களா? ஸோ இது ஒர்க் பண்ணுற பிளேஸ்லாம் கிடையாதுங்க. கண்ட மணிக்கு அங்கங்கே துணியெல்லாம் கிடக்கும், அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷாக் ஆகிடுவீங்க. ஸோ அதனால் அப்புறம் அண்ணா போன சீசன்லேருந்து உங்கள் லைவை மிஸ் பண்ணாமல் நான் பார்ப்பேன். தேங்க்யூம்மா, ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. சரிங்களா? தொடர்ந்து பாருங்கள். எல்கேஜி வியானா ஓவர் ஆக்டிங், அச்சோ. ஜி வாட்சிங் ஃப்ரம் மலேசியா, சூப்பருங்க. தொடர்ந்து பாருங்கள், கண்டினியூவாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Keep supporting. Hello excuse me Bigg Boss first நான் 4லேருந்து உங்களை பார்க்குறேன், பட் இப்போது உங்கள் ஃப்ரெண்டை பார்க்குறேன். நம்பர் கிடைக்குமா? உங்கள் ஃப்ரெண்டு நம்பரு கண்டிப்பாக கொடுத்துர்லாங்க. தலா கொஞ்சம் லிங்க்கு கொடுங்க தலா, கண்டிப்பாக கொடுக்குறேன். வேணா ஆட்டிடியூட் வாமிட் வந்து கொடுக்குதா? ஆமாங்க, ஸ்பேம் பண்ணாதீங்க, கண்டிப்பாக அதை பண்ணாதீங்க. Your voice nice Prakash bro, thank you. Narguna Selvi ரொம்ப நன்றி. பிக் பாஸ் 5ல இருந்து பார்க்குறேன். தம்பி சர்ச் பிரதிஷ்டை பண்ணியாச்சா பிரகாசபுரம்? ஆமாக்கா ஆமாக்கா. ஸோ ஓப்பன் பண்ணிட்டோம். ஸோ அதாவது மே மந்த்து 5ஆம் தேதி நினைக்கிறேன். எஸ், மே மந்த் 5ஆம் தேதி வந்து ஓப்பன் பண்ணியாச்சுங்க. ஸோ நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் அந்த வீடியோ. ஸோ அதாவது எங்கள் சர்ச்சை வந்து பாருங்கக்கா, சரிங்களா? ஓகே, ஸோ நம்ம கேட்ட அக்காக்காக, சண்முக பிரியா அக்கா அவங்களுக்காக நான் லிங்க்கு ஷேர் பண்ணுறேன். அக்கா உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். நம்மளுடைய சர்ச்சை ஓப்பன் பண்ணியாச்சுங்க, அந்த லிங்க் நான் கொடுத்துருக்குறேன், செக் பண்ணிவிடுங்க.
ஓகே, ஸோ தம்பி உங்கள் அம்மாவை சுகம் கேட்டதாக சொல்லுங்கள். கண்டிப்பாக சம்பத்குமாரி அக்கா. ஸோ ரொம்ப நல்லா இருக்கிறாங்க, கண்டிப்பாக சொல்கிறேன்க்கா. Thank you so much அக்கா. நீங்களும் நல்லா இருக்கிறீங்களாக்கா? ஷோ கண்டினியூ பண்ணுங்கள் ப்ரோ. கண்டிப்பாக ப்ரோ பண்ணுறேன். இலக்கியா கலோ. ஓகே, நெக்ஸ்ட் வந்து என்ன ரஷ்யாவே ஞாபகம் வச்சுக்கோங்க அண்ணா. ஓகே ரஷ்யா, கண்டிப்பாக பல கமெண்ட் போட்டு வச்சுருக்கீங்க. கண்டிப்பாக இந்த ப்ரொஃபைல் இந்த நேமோடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் ஞாபகம் வச்சுருப்பேங்க, சரிங்களா? சத்யா மருகேனேஷ் மாரி கணேஷ், சாரிங்க Sathya Mari Ganesh. Okay okay okay, room tour நிச்சயமாக போட்டுடலாங்க. ஓகே, ஓம் நானும் சுகம். சூப்பர் அக்கா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நெக்ஸ்ட் இயர் நீங்கள் போங்க அண்ணா, பிக் பாஸ் 10க்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா? ரொம்ப சந்தோஷங்க, கண்டிப்பாக போயிடலாம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Keep supporting guys. Okay okay, so உங்கள் எல்லாருக்குமே வந்து நம்ம லைவுக்கான லிங்க் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம எஸ்பி ரிவ்யூவையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி எல்லாமே பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். ஸோ உங்களுடைய சப்போர்ட்டுங்கிறது கண்டிப்பாக தேவை. நிச்சயமாக சப்போர்ட் கொடுப்பீங்க நம்புகிறேன். ஓகே பண்ணுறேன் இப்போது ப்ரோ பண்ணுவேன். கமருதீன் பாரு, சண்டை பாரு, எல்லாம் பார்க்கலாங்க, கவலைப்படாதீங்க. Okay okay, so live link கொடுத்துட்டேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க கைஸ். ஸோ இந்த லைவ் இவ்வளோ நேரம் பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you so much guys. So எல்லாருமே போய் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா?